ரஷ்யாவில் வெள்ளரிக்காய் விலை திடீரென விண்ணை முட்டியுள்ளது. உக்ரைன் போரின் பின்னணியில் ஏற்பட்ட பணவீக்கம் காரணமாக வெள்ளரிக்காய் இப்போது புதிய தங்கம் என்று மக்கள் கிண்டலாக அழைக்கத் தொடங்கியுள்ளனர். டிசம்பர் மாதத்திலிருந்து வெள்ளரிக்காய் விலை இரட்டிப்பாக உயர்ந்து ஒரு கிலோவுக்கு சுமார் முன்னூறு ரூபிள் வரை சென்றுள்ளது. சில இடங்களில் அதைவிட இரண்டு அல்லது மூன்று மடங்கு அதிகமாகவும் விற்கப்படுகிறது. சமூக வலைதளங்களில் மக்கள் வெள்ளரிக்காயை ஆடம்பர பொருளாக ஒப்பிட்டு விமர்சித்து வருகின்றனர். இந்த மாத தொடக்கத்தில் வெள்ளரிக்காய் விலை இறைச்சி விலையை விட அதிகமாக மாறியுள்ளது. பல சூப்பர் மார்க்கெட்டுகளில் வாழைப்பழம் போன்ற இறக்குமதி பழங்களையும் விட அதிக விலையில் வெள்ளரிக்காய் விற்கப்படுகிறது. இந்த விவகாரம் அரசியல் சூழ்நிலையையும் பாதித்துள்ளது. ஆளும் கட்சியான யுனைடெட் ரஷ்யா கட்சியினரிடம் எதிர்க்கட்சிகள் பதில் கேட்கின்றன. அடிப்படை உணவுப் பொருட்களையே மக்கள் வாங்க முடியாத நிலை உருவாகிவிட்டதாக புகார் தெரிவித்து வருகின்றன.